திருக்குறள் (Athigaram - 48) வலியறிதல். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியுந் தூக்கிச் செயல். ஒல்வ தறிவ தறிந்ததன் கண் தங்கிச் செல்வார்க்குச் செல்லாததில் செல்லாததில். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியுந் தூக்கிச் செயல். உடைத்ததம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். அமைந்தாங் ஒழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும் விரைந்து கெடும். வினை வலியுந் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியுந் தூக்கிச் செயல். பீலி பேய் சாகாடு மச்சிறும் அப்பண்டஞ் சால மிகுத்துப் பெயின். நுனி கொம்பர் ஏறினார் அஃதிறந் தூக்கின் உயிர்க் கிறுதி ஆகிவிடும் ஆகிவிடும். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியுந் தூக்கிச் செயல். ஆற்றின் அளவறிந் தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறி. ஆகார் அளவிட்டிதாயினுங் கேடில்லை போகார் அகலாக் கடை அகலாக் கடை. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியுந் தூக்கிச் செயல். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். உளவரை தூக்காத ஒப்புர வாண்மை வளவரை வல்லை கெடும் வல்லை கெடும். வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியுந் தூக்கிச் செயல். குறளும் பொருளும். குறள் நானூற்று எழுபத்தி ஒன்று. வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கிச் செயல்.
செயலின் வலிமை, தனது வலிமை, பகைவரின் வலிமை, இரு சாராருக்கும் துணையாக இருப்போரின் வலிமை ஆகியவற்றை ஆராய்ந்தறிந்தே அந்த செயலில் ஈடுபட வேண்டும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபத்தி இரண்டு. ஒல்வதறிவதறிந்ததன் கண் தங்கி செல்வார்க்கு செல்லாததில். ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயலை பற்றிய அனைத்தையும் ஆராய்ந்தறிந்து முயற்சி மேற்கொண்டால் முடியாதது எதுவும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபத்தி மூன்று. உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். தம்முடைய வலிமையின் அளவை அறியாமல் உணர்ச்சி வயப்பட்டு ஒரு செயலை தொடங்கி இடையில் கெட்டுப்போனவர்கள் பலருண்டு. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபத்தி நான்கு. அமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். மற்றவர்களை மதிக்காமலும் தன் வலிமையை உணர்ந்து கொள்ளாமலும் தன்னைத்தானே பெரிதாக விளம்பரப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் விரைவில் கெட்டு தொலைவார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபத்தி ஐந்து. பீலிபை சாகாடும் அச்சிரம் அப்பண்டம் சால மிகுத்து பெயின். மயில் இறகாக இருந்தாலும் கூட அதிகமாக ஏற்றப்பட்டால் வண்டியின் அச்சு முறிகின்ற அளவுக்கு அதற்கு பலம் வந்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபத்தி ஆறு. நுனி கொம்பர் ஏறினார் அகுதிறந்தூக்கின் உயிர்கிருதி ஆகிவிடும். தன்னை பற்றி அதிகமாக கணக்கு போட்டுக்கொண்டு எல்லை மீறி போகிற ஒருவர் நுனிக்கிளையில் ஏறியவர் அதற்கு மேலும் ஏறிட முயற்சி செய்தால் என்ன ஆவாரோ அந்த கதிக்கு ஆளாவார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபத்தி ஏழு. ஆற்றின் அளவறிந்தீக அது பொருள் போற்றி வழங்கு நெறி. வருவாய் அளவை அறிந்து அதனை வகுத்து வழங்குவதே பொருளை சீராக காத்து வாழும் வழியாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபத்தி எட்டு. ஆகார் அளவிட்டிதாயினும் கேடில்லை போகாரகலார் கடை. எல்லை கடந்து செலவு இல்லாமல் இருக்குமேயானால் வரவு குறைவாக இருப்பதால் கேடு எதுவும் விளைவதில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எழுபத்தி ஒன்பது. அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்ற கெடும். இருப்பது, இயற்றக்கூடியது, இனியும் ஈட்டக்கூடியது ஆகியவற்றின் அளவு அறிந்து செயல் திட்டங்களை வகுத்து வாழாவிட்டால் வகுத்து கொள்ளாவிட்டால் வலிமையோ அல்லது வளமோ இருப்பது போல் தோன்றினாலும் கூட இல்லாமல் மறந்து போய்விடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் நானூற்றி எண்பது. உளவரை தூக்காத ஒப்புர வாண்மை வளவரை வல்லை கெடும். தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவனது வளம் விரைவில் கெடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பொருள் அறிந்து பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.